அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே 12 ராசிகளுக்குமே ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும், ஒரு வாரம் தொடங்கும் போது, மாதம் தொடங்கும் போது அப்படின்னு ஒரு ராசி பலன் ஒன்று கணிக்கப்படும். அந்த ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு அசுப பலன்களாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு சுப பலன்கள் நிறைய இருக்கலாம். அதே போல் நாம் ஒரு சுபகாரியம் தொடங்குறோம், ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் நமக்கு இனிமேல் எப்படி வெற்றி கிடைக்குமா, இந்த நாட்களை நாம் இதை செய்யலாமா அப்படிங்கிற எல்லாமே இந்த ராசி பலனில் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இனி வரக்கூடிய அடுத்த 7 நாளைக்கு இந்த 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு அதற்கான நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் மேஷ ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. தூரதேச பயணங்களின் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டாக போகுது. இது மட்டும் இல்லாம செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படலாம். அதே நேரத்துல எப்படியாவது பண வரவு இருக்கும் அப்படின்னும் சந்திரனுடைய நகர்வு மிக சாதகமானதா இருக்கிறது என்றும் சொல்லப்படுது. வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய காலகட்டம். மேலும் அரசாங்க வேலைகளில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாகவும் இருப்பீங்க. காரிய தடைகள் இருந்தாலும் கூட அதுக்கு நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. பணத்தட்டுப்பாடு பெருமளவில் உங்களுக்கு குறையக்கூடிய காலகட்டம். குடும்பத்தினர் பற்றிய கவலை உண்டாகலாம். இது மட்டும் இல்லாமல் வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. துக்ககரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதே போல் புதிய நண்பர்களிடம் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது? ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகுதுங்க. மேலும் உறவினரிடத்துல இருந்தால் மனத்தாங்கல் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடைய பாராட்ட பெறுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் அனுகூலமான பலனை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. குடும்பத்தில் குழப்ப நிலை நிலவினா கூட அது சரியாகும். கவலையால் உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் கூட அதை நீங்கள் உடனே சரி செய்து கொள்ளுங்க.
இது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தோட நீங்கள் தொழிலை நடத்துவீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு மிகப்பெரிய குறை தீரும் அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுறது ரொம்ப நல்லது. எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வரலாம். பண விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் கவனத்தோடு இருங்க. புதிய வீடு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். வேண்டாத விரோதிகள் பணிந்து போவாங்க. மக்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக மிதுனம் ராசி. சூரிய பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடன் தொல்லை உங்களுக்கு அதிகரிக்கும். சந்திரனுடைய நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும். மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவு அதிகரிக்கும். மேலும் செய்கிற தொழிலில் சின்ன தேக்கம் ஏற்படலாம். வேலை இடத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியருடைய பாராட்ட பெறுவீங்க. ஜவுளி கடை தொழிலில் ரொம்பவே சிறப்பாக செயல்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சொத்து, நிலம் இது சம்பந்தமான வழக்குகள் சந்திக்க நேரிடலாம். எச்சரிக்கையோடு இருங்க. அடுத்ததாக கடகம் ராசி. வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்துல அதிகமான கவனம் வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுவது ரொம்ப நல்லதுங்க. தேவையில்லாத விரோதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மேலதிகாரிகளுடைய அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்குங்க. மேலும் பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம் அடைவீங்க. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது மிக பெரும் மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு. வெளியிடங்கள்ல பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பிரபலமான மனிதர்களுடைய சந்திப்பு தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யும். தகப்பனார் வகையில மருத்துவ செலவுகள் அவ்வப்போது ஏற்படலாம். வியாபாரத்திற்கான கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. அரசனை போல் கோலோற்றக்கூடிய ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் பண தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடையலாம். குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் மருத்துவ செலவு வந்து கொண்டே இருக்கலாம். அக்கறையோடு தங்க நகைகள் வாங்குவீங்க. மனைவி மக்களால மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்ப்புகளை காட்டியவர்கள் உரிய நேரத்துல உதவி செய்வாங்க. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். சுக்கிரன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். திருமண பிரச்சனைகள்ல சிக்கலை எதிர்கொள்ள நேரிடலாம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுவரைக்கும் பிடித்திருந்த நோய் தொந்தரவு அகலும். வரவுக்கு மேல செலவு இருந்தாலும் பண தட்டுப்பாடு இருக்காது.
அடுத்ததாக கன்னிராசி. அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவி கிடைக்க தாமதமாகலாம். புது நண்பர்களால உங்களுடைய தொழிலுக்கு தேவையான நன்மை உண்டாகும். தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படிந்து நடக்க நேரிடலாம். உங்களுக்கு எதிரானவர்களிடம் பலம் கூடும் அப்படின்னு சொல்லப்படும். குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். தொழிலில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போல மாதிரி நடிக்கக்கூடிய எதிரிகளை அடையாளம் காணக்கூடிய காலகட்டம். தீயவர்களுடைய நட்பை நீங்க கைவிடுறது நல்லதுங்க. அதோடு உங்களுக்கு அனாவசியமான செலவு வரலாம், பணத்தட்டுப்பாடு உண்டாகலாம், எச்சரிக்கை அவசியம். அடுத்ததாக துலாம் ராசி. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய தடைகளை தாண்டி நீங்க வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமானதாக இல்லை. நண்பர்களும் விரோதியாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சலால பொருள் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். வியாபாரம் மந்தமாக நடக்கலாம். ஏமாற்றங்கள், பொருள் இழப்பு இவையெல்லாம் ஏற்பட்டால் கூட அவையெல்லாம் நீங்கள் பார்த்து கலங்காதீங்க. கண்டிப்பாக எல்லாமே உடனுக்குடனே மாறக்கூடிய நல்ல நேரம் வருது. அதே போல் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோவப்பட்டு சண்டை போடுவீங்க. அதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வியாபாரத்தில் வியூகங்களை வகுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு தொழில் நடத்துவாங்க. மேலும் ஆடை ஆபரணம் இவை எல்லாமே இப்போ சேர்க்க போறீங்க. ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு மக்கள் பேரு உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். பந்தயங்கள்ல அமோகமான வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்துல அபிவிருத்தி உண்டாகும். நம்பிக்கையுடன் செய்த காரியத்துல உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படலாம். ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல மனம் ஈடுபடும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு அடுத்ததாக தனுசு ராசி. பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்துக்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லதுங்க. வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்குவது நல்லது. சந்திரன் தொழிலுக்கு நன்மையை கொடுப்பாரு. வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை பெருக்குவீங்க. குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாம இருக்கிறது நல்லது. லாட்டரி பந்தயங்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்காதுங்க. மேலும் உங்களுக்கு மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விடாமல் இருக்கிறது நல்லது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்காது.
இதே போல் அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளால் பண விரயம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் இருக்கிறவங்க புரிந்து கொள்ள மாட்டாங்க. வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகம் இருக்காது. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் பணத்தட்டுப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது அது உங்களுக்கு சற்றே சிரமத்தை கொடுக்கும் வகையில் இருக்கலாம். கவனத்தோடு இருங்க. மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வுகள் உண்டாகலாம். பணம் செலவு, பொருள் இழப்பு இவையெல்லாம் சின்ன சின்ன வகையில் இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க. உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் இவைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தால் நண்பர்களுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்கும். விரோதமாக இருந்தவங்களும் நட்பு பாராட்டி நல்ல காரியங்கள் செய்வாங்க. பொருள் சேர்க்கை உண்டாகி மன நிம்மதி உண்டாகும். புதிய ஆதரவு பெற்று வியாபாரத்தை பெருக்குவீங்க. அந்நிய பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. பிறர் தயவை நாடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வாகனங்களில் போகும்போது பொறுமையும் நிதானமும் அவசியம். வீண் அலைச்சல் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். எதிர்பாராத வகையில பூர்வீக சொத்து கைக்கு வரும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு அரசாங்க காரியங்களில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அதிகாரிகளால் தொல்லை உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் உண்டாகலாம். அலுவல் சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை வரலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் அரசு வேலை, பதவி உயர்வு இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஊதிய உயர்வும் கிடைக்கும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.